அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம். நான் சியாத், சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர். உளவளத்துணை அல்லது உளவியல் ரீதியான கற்கை நெறியை கற்பதன் மூலம் எனக்குள்ளே மாற்றங்கள் ஏற்படுகின்றது. அது அறிவு ரீதியான, உணர்வு ரீதியான, மனப்பாங்கு ரீதியான மற்றும் அழுத்தங்களிலிருந்து எவ்வாறு விடுபட முடியும் என்பது தொடர்பாக எனக்குள்ளே ஒரு பாரிய மாற்றத்தை கொண்டு வருகின்றது. இவ்வாறான உளவியல் அல்லது உளவளத்துணை கற்பதன் மூலம் உளவியல் ரீதியான நோய்களை எங்களால் அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கும். குடும்ப ரீதியாக நாங்கள் எவ்வாறான பிணக்குகளை சந்திக்கின்ற பொழுதோ இந்த உளவளத்துணை அல்லது உளவியல் எங்களுக்கு எவ்வாறான விடயங்களில் உதவுகின்றது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையிலே ஏற்படுகின்ற பிரச்சினைகளுக்கு ஒரு மாற்று தீர்வு அல்லது ஆற்றுப்படுத்தல் உளவள ஆலோசனைகள் வழங்குகின்ற பொழுதும், அல்லது பெற்றார் பிள்ளைகளுக்கு இடையிலே ஏற்படுகின்ற பிரச்சினைகளை நாங்கள் முகம் கொடுக்கின்ற பொழுது அதை எவ்வாறான ஒரு பாசிட்டிவாக மாற்றுகின்றது, அதை நேர்மறையாக மாற்றுவது என்பது தொடர்பாகவும் இவ்வாறான அறிவுகள் நமக்கு வழிவகுக்கின்றது. இவ்வாறான கற்கை நெறிகளை நாங்கள் அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனங்களிலே கற்றுக்கொள்வதன் மூலம் எங்களுக்கு தொழில் பிரவேசத்திலே ஒரு சந்தர்ப்பம் அதிகமாக காணப்படுகின்றது. அது அரசு துறையாக இருக்கலாம், அரச சார்பற்ற துறையாக இருக்கலாம். இவ்வாறான துறைகளுக்கு செல்வதற்கு அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனங்களுடைய சான்றிதழ்கள் எங்களுக்கு இன்னும் வலுவூட்டலாக இருக்கின்றது. இவ்வாறான துறைகளை தெரிவு செய்யப்படுகின்ற பொழுது மேற்கத்திய நாடுகளில் தான் ஆரம்ப காலத்திலே உளவளத்துணை அவசியம் இருந்தது. இப்பொழுது எங்களுடைய சமூகமயமாக்கலின் பின் எங்களுக்கும் எங்கள் குடும்பங்களுக்கும் இடையிலே உளவளத்துணை அல்லது உளவினுடைய அத்தியாவசியம் இன்று தேவைப்பாடாக காணப்படுகின்றது. இந்த உளவியல் அல்லது உளவளத்துணை துறை சார்ந்த மேலதிக தகவல்களை அல்லது மேலதிக தெளிவுகளை பெறுவதற்காக அட்டாளச்சேனை IES கேம்பஸினால் எதிர்வரும் 5, 6ஆம் தேதி சனி மற்றும் ஞாயிறு தினங்களில் சூம் வழியினூடாக இரவு 7 மணி முதல் 9 மணி வரை இலவச கருத்தரங்குகளை நடாத்த திட்டமிட்டுள்ளோம். இக்கருத்தரங்களில் நீங்கள் பங்கு பெற்று பூரண தெளிவை பெற்றுக்கொள்ள முடியும்.